Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசு ISRO விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக வந்து வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. உங்களுடைய மார்க்கை வச்சு தான் டிபெண்ட் பண்ணி உங்களுடைய ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து எடுக்க போகிறோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத சம்பளமே ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட ISRO நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பேஸ் ரீசர்ச் ஆர்கனைசேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ட் இதுக்கான வெப்சைட் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கேன். இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு எத்தனை போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்ட் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், அதாவது எஸ்சி எலக்ட்ரிஷியன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வேக்கன்சியும், அண்ட் எஸ்சி மெக்கானிக்கலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வேக்கன்சியும், அண்ட் எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு வேக்கன்சிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கிடையாது. இதில் வந்து பெங்களூரில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பெங்களூரில் தான் வந்து இருக்கும். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக், அதாவது எலக்ட்ரிஷியன்ஸை பொறுத்த வரைக்கும், எஸ்சி எலக்ட்ரிஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் அப்படி இல்லைன்னா நீங்கள் எலக்ட்ரிஷியன்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுடைய மினிமம் மார்க்கோட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் எஸ்சி மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேம் குவாலிஃபிகேஷன் தான். பிஇ பிடெக்கில் ஈக்குவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் மினிமம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தாலே போதுமானது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. And scientific engineering and S C computer சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கில் நீங்கள் அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ அல்லது ஃபேக்டரிங்கோ நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது வந்து மார்க் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய மார்க்கை டிஃபைன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, நீங்கள் டிசிப்ளினாக பிஇ பிடெக் இதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் இன்ஜினியரிங்கில் வந்து எலக்ட்ரிஷியன்ஸோ அல்லது மெக்கானிக்கலோ அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையோ நீங்கள் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அண்டு பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமெல்லாம் எதுவும் கிடையாது. அண்டு இந்த ஜாபுக்கான எஜுகே குவாலிஃபிகேஷன், அதாவது ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இவங்க கொடுத்துருக்கிற இந்த டேட்டுக்குள்ளே, சரிங்களா, பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அந்த ஏஜ் லிமிட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். And ex serviceman and government servant இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு பர்சன்டேஜ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது, அவங்களுக்கு மட்டும் இருக்குது அப்படின்றதே சொல்லியிருக்காங்க. மற்ற கேண்டிடேட்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் வந்து கிடையாது அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் the all candidate வந்து இரநூத்தம்பது ரூபாய் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதில் வந்து நீங்கள் உமன் கேட்டகிரி இருந்தால் அல்லது S C, S T, O B C and P W D candidate and ex serviceman candidate இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் மற்ற கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி, you are category இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் மட்டும் போதாது, அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கணும். நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு அப்புறமா வந்து நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து பே பண்ணுற போது அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சா இல்லை அன்சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டுருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கணும். அன்சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து நீங்கள் ஃபெயில்டு ஆயிருவீங்க அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அன்டிஸ்குவாலிஃபைடு ஆயிருவீங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் இம்பார்ட்டான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ISRO நிறுவனத்தில் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாது. அண்ட் ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆயிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்டு மூணு பொசிஷன்ஸ்க்கும். அண்ட் அது மட்டும் கிடையாது, டிஏ, ஹெச்ஆர்ஏ இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அலவன்சஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அது எல்லாமே ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து seventy five thousand and eighty thousand வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ISRO நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய மார்க்கை டிஃபைன் பண்ணி தான், அதாவது உங்களுடைய மார்க் பர்சன்டேஜும் அண்டு உங்களுடைய பர்சனல் இன்டர்வியூக்கான பர்சன்டேஜும் வச்சு தான் உங்களுக்கு வந்து செவன் is to one என்ற ரேஷியோ படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரியர்ஸ் பர்சன் இன் அதாவது ISRO நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அண்டு ISRO நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் S C, S T, O B C candidate and P W D candidate இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கான ரிலாக்ஸேஷனும் கண்டிப்பாக இருக்குது. அதாவது இன்டர்வியூ வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கு லாஸ்ட் பேமெண்ட் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டே த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த போஸ்ட்க்கு வந்து லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் உங்களுக்கான லொக்கேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், தெலுங்கானா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் உங்களுக்கான போஸ்டிங் வந்து வரும் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த டேப்லேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பொசிஷன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணீங்களோ அந்த பொசிஷன்ஸ்க்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், உங்களுக்கு அப்ளை பண்ணுற பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிடும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து எலக்ட்ரிஷியன்ஸ்க்கு வந்து நான் கிளிக் பண்ணுறேன். எலக்ட்ரிஷியன்ஸை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வேறு பேஜுக்கு போகும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போகும். நீங்கள் வந்து இதில் டேரெக்டாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட் வந்து உங்கள் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் வந்து என்ன, அதாவது உங்களுடைய மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டில் வந்து உங்களுடைய ஃபுல் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ண ஆகணும். உங்களுடைய mail I D and remail I D and உங்களுக்கு ஜென்ரலாக அண்ட் கே என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. இதில் உமன் கேட்டகிரியும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? கேட்டகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எது இருந்தாலும் ஓகே. அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தால் நீங்கள் எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, நோன்னா நோன்னு கொடுங்க. அண்ட் பென்ஷன் பர்சன் தான் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்து கொடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃபாதர் நேம் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்டு அண்ட் உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது உங்களுடைய ஃபோட்டோகிராஃபி அண்ட் உங்களுடைய சர்டிஃபிகேட்டோட நே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேறு பேஜுக்கு வந்து போயிடும். நீங்கள் வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பண்ணிட்டீங்க, அதோட அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணீங்களோ அந்த பொசிஷன்ஸை வந்து கொடுத்துட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய கேப்சர் நம்பர் போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் அதாவது பிரிண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், பிரிண்ட் ஆயிரும். அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஆல்ரெடி ஃபீஸ் வந்து பே பண்ணிட்டேன், அதோட ஸ்டேட்டஸ் வந்து பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய register number and post name வந்து கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ இதுதான் காய்ஸ் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துலேருந்து ஒன் இயருக்கு ஒரு டைம் தான் இந்த வேலை வரும். இப்போதைக்கு டெம்பரவரியாக தான் கொடுத்துருக்காங்க, பர்மனெண்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.